தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இப்போது ஒரு முதன்மை பேராயர் அந்த உடை தரித்து போதனைகளை மக்களுக்கு சொல்லி, அந்த பிஷப் முதன்மை பேராயர் அவர்களுக்கு கீழ்தான் மற்றவர்கள் இருப்பார்களாம். அரசர்கள் அந்த காலத்தில் அரசர்கள் தவறு செய்வதை இவர்கள் வந்து சுட்டி காட்டுவார்களாம். அந்த இடத்தில் இந்த பிஷப் இருக்கிறாராம். அதனால் இப்பொழுது தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயை அப்படிதான் தவறு செய்யும் போது அதை சுட்டி காட்ட வந்துள்ளாராம். அவர் வந்து விஜய் வந்து தவறு செய்கிறாராம். என்ன தவறு செய்கிறாராம்? சினிமாவில் நடிக்க தெரிந்த அவருக்கு அரசியலில் நடிக்க தெரியவில்லையாம். வந்து பேட்டி கொடுக்கிறார். அதாவது விஜயகாந்த் அவர்கள், அவரை எடுத்துக்கொண்டால் விஜய் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. விஜயகாந்த் அவர்கள் எந்த நேரமும் போகின்ற மக்களுக்கு உணவளித்து இன்று வரை அவர் காலம் சென்ற போதும் இன்று வந்து சென்றவர்களுக்கு உணவு கொடுத்து அன்பாக அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் வந்து இவர் அப்படி அல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பு அவர் வெளி உலகத்துக்கே சென்றது கிடையாதாம். எம்எல்ஏயாக இருந்திருக்கின்றார், எம்பியாக இருந்திருக்கின்றார். சில இடங்களுக்கு சென்று அவர் வந்து பரப்புரை நிகழ்த்தியிருக்கிறார். எத்தனையோ கட்சி சேவைகள் செய்திருக்கிறார். இவர் வந்து பொத்தாம் பொதுவாக எம்ஜிஆர் வந்து வெளியவே வரவில்லை அப்படின்னார். எம்ஜிஆரும் அவரை நாடி சென்றவர்களுக்கு உணவளிப்பார். முதலில் உணவு கொடுத்து விட்டு தான் பேசுவார். உண்மைதான், வாஸ்தவம்தான். விஜய் அவர்கள் அப்படி இல்லையாம். அவரை மட்டும் இவர் வந்து தவறாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அங்கே செல்பவருக்கு அவ்வளவு மரியாதை இல்லை, அங்கு சென்றவர்களுக்கு பசியார உணவு கொடுப்பதில்லை, இவர் வந்து சினிமாவில் நடிக்க தெரிந்தவருக்கு அரசியலில் நடிக்க தெரியவில்லை. இதில் பார்த்தால் சீமான் வந்து எவ்வளவோ உயர்ந்த ஒரு மனிதன். அவர் வந்து ஒரு வாக்கு சதவீதங்கள் எடுத்திருக்கிறார். அதை புள்ளி விவரமாக கூட சொல்ல தெரியவில்லை அவருக்கு. இருந்தாலும் அவர் கூட பரவாயில்லை. முதலில் வந்து அவர் கட்சி விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து உடனே வந்து முதல்வர் ஆகிவிடுவோம் என்று சொல்கிறார். அப்படி சொல்லும் போதே அது வந்து சுயநலமாகத்தான் தெரிகிறது அப்படின்னு இவர் சொல்கிறார். முதலில் கட்சி ஆரம்பித்து பணங்களை செலவழித்து ஒரு 10 கோடியை செலவழிக்கணும், ஒரு 15 கோடியை செலவழிக்கணும், அதில் பயன்பெற வேண்டும் மக்கள். அதையெல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகு அரசியலில் வந்து மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு வர வேண்டும். ஆனால் வந்து விஜய் வந்து வந்த உடனே வந்து முதலமைச்சராக வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறார்.
சரி, அனைத்து தலைவர்களும் கட்சி ஆரம்பித்து முதலமைச்சராக வர வேண்டும் என்று தானே கட்சியை வழிநடத்துவார்கள். இந்த அடிப்படை புரிதல் கூட இவருக்கு தெரியவில்லையே. அவருடைய உடை, அவருடைய இருக்கும் தோரணை, அவர் வந்து பிசப்புன்னு சொல்கிறார். அதற்கு நாம் முழு மரியாதை கொடுப்போம். ஆனால் அவர் செய்த விஷயங்களையும் அவர் பேசுவதையும், அவர் வந்து அரசியலை வந்து இப்படி கரைத்து குடித்தவது போல் வந்து உட்கார்ந்து பேசிக்கொள்வதையும் இது ஒரு காமெடித்தனமாகத்தான் எடுத்துக்கொள்ள முடிகிறது. இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, விருதுநகரில் ஒரு 120 வீடு கட்டுறதுக்கு இவங்களுக்கு ஒரு மத்திய சர்க்கார் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துதான். இவங்க ட்ரஸ்ட் மூலியமாக 120 வீடுகள் கட்ட கொடுத்தாங்க. சரி, அந்த வீடு கட்டினீர்களா அப்படின்னு ஒரு நெறியாளர் கேட்டார். அப்போது இந்த பிஷப் என்ன சொன்னார்? அது எங்கள் பிஷப்புக்கு தான் தெரியும். சரி, அது எந்த இடத்துல கட்டிச்சு அதுவாக தெரியுமா? அதுவும் அவங்களுக்கு தான் தெரியும். சரி, அப்போ வந்து அதிகாரிகள், குடிசை மாற்று அதிகாரிகள் அங்கு செல்போனிலும் தொடர்பு கொண்டு அவரிடம் கேட்கும்போது அப்படி ஒன்றும் கிடையாது, குடிசை மாற்று வாரியம் இப்படி மொத்தமாக ஒருவர் 120 வீடுகளை கட்டி ஒரு அறக்கட்டளையின் மூலமாக கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறாரே என்று சொல்லும்போது அந்த அதிகாரி அப்போ அவர்கிட்ட தான் கேட்கணும், அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது அப்படின்னு அந்த அதிகாரி சொல்கிறார். சரி, இப்படி சொல்கிறாங்களே என்னன்னு கேட்டால் அதுக்கு போன் கூட போக மாட்டேங்குது. சரி, அப்போ அது உங்களுக்கு எந்த இடம்னாலும் தெரியுமா? தெரியாது. அது எங்கள் பிஷப்புக்கு தான் தெரியும். இப்படி டெகால்ட்டி பேச்சுலாம் அந்த அவர் பிஷப் பேசினார். நான் அந்த பிஷப்புக்கு மரியாதை கொடுக்கேன், அவர் தோரணை, அவர் வந்து இருக்கின்ற இடம் அப்படி. ஆனால் அவர் பேசுகின்ற பேச்சு, அவர் வந்து ஒரு போலித்தனமான வார்த்தைகளை பேசுகிறார். அது டெக்கால்ட்டியாகத்தான் இருக்கும். இது அவருக்கு தேவையா? இந்த பொழப்பு அவருக்கு தேவையா? ஒரு சபையை நடத்துகிறவர் இதில் வேற நான் முதன்மை பேராயர் என்று சொல்கிறார். அவருக்கு கீழ்தான் மற்றவர்களாம். மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கவர் அரசியலுக்கு வரலாமா? விஜயை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? விஜய் எங்கே போனார்னு தெரியுமா? என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாருன்னு ஏதாவது தெரியுமா? ஏதாவது அடிப்படை புரிதல் இவருக்கு தெரியுமா? திருநெல்வேலிக்கு வந்தார் தெரியுமா? தூத்துக்குடிக்கு வந்தார் தெரியுமா? அங்கு வந்து எத்தனை ஏழைகள் அந்த வெள்ளத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவங்களுக்கு வந்து உதவி செய்து அவங்க வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு 25,000 அந்த பாதிப்புக்கு தகுந்தபடி அமௌண்ட்டும் கொடுத்து தேவையான பொருட்களையும் கொடுத்து உதவி செய்து, அப்பொழுது எந்த நடிகராவது வந்து நடித்தார்களா? இவர் அரசியலில் நடிக்க தெரியாதான். அரசியலில் யாராவது வந்து நடிப்பாங்களா? சினிமாவில் நடித்தாங்க, அரசியலுக்கு வந்து பணிகளை செய்கிறார். அவருக்கு வந்து எத்தனையோ படங்களை நடித்து விட்டாச்சு. இனிமேல் வந்து என்ன செய்யலாம்? மக்களால் நாம் உயர்ந்த நிலைமைக்கு சென்றோம், மக்களால் உயர்ந்தோம், மக்களுக்கு ஏதாவது செய்வோம், பணியாற்றுவோம் சொல்லி வந்திருக்கார். அதை வந்து இப்படி ஏதோ யாரோ ஒரு பின்பலத்தில் இவர் வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் காசு அதுகளை வாங்கிட்டு பேசுகிற மாதிரியே பேசுகிறார். நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் இது தோற்றத்துக்கும் அவர் இருப்பதாக சொல்கிறது இடத்திற்கும் நான் முழு மரியாதை கொடுக்கிறேன். ஆனால் அவரை தனியாக பிரித்து பார்த்தால் அவர் ஒரு டெக்கால்டி மேன் மாதிரி தான் தெரியுது. இப்படி கிளப்பி கிளப்பி விடுதாங்க. அவர் மற்றபடி எத்தனை இடத்துக்கு அவர் சென்றார்? இவர் பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா? எந்த இடத்துக்கெல்லாம் போய் உதவி பண்ணார் சொல்ல முடியுமா? இவர் விருதுநகரில் 120 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தோம்னு சொன்ன இவர் முக்கியமான ஒரு முதன்மை பேராயராக இருந்தவர். 120 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தோம் நாங்கள் அறக்கட்டளை மூலம் மத்திய சர்க்கார் அனுப்பிய தொகையை வைத்து அந்த இடத்தை கூட இவரால் சொல்ல முடியவில்லை. அப்படி சொன்னால் அதற்கு அதில் ஏதாவது குட்டு வெளிப்பட்டு விடும் என்று, அது வந்து எங்கள் பிஷப்புக்கு தான் தெரியும் என்று உளறிக்கொண்டே இருந்தார். அது ஒரு சிரிப்பாக இருந்தது. இப்பவும் திரும்பவும் வந்து அந்த மாதிரியெல்லாம் பேசிவிட்டு கூச்சமே இல்லாமல் வந்து இப்போ வந்து பேட்டி கொடுக்கிறார், அதிலையும் உளறுகிறார். இது இவருக்கு தேவையா? இவருக்கு நிறைய வருமானங்கள் இருக்கின்றது. நல்ல மனிதராக நல்ல போதனைகளை சொல்லி அந்த கிறிஸ்துவ பேராயராக அந்த மக்களுக்கு வழி நடத்தலாம் அல்லவா? இந்த மாதிரி ஆள்கள் எல்லாம் இந்த உடை அணிந்து கொண்டு இந்த மாதிரி புரிதலும் இல்லாமல் அரசியலை பற்றி முழுவதும் தெரியாமல் ஒரு நெறியாளர் அழைக்கத்தான் செய்வார்கள். ஒரு அதற்கு அங்கே போய் உளறுவதுதான் இது ஒரு பேராயருக்கு ஒரு அழகு. இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறார்கள். இதையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து இதை பார்த்து சிரியுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.